Ganesh Housing Corporation Limited corona வரத்துக்கு முன்னாடி மிகவும் அதிவேக ஒரு வளர்ச்சியை கொண்டிருந்த அந்த நிறுவனமானது 2020-21 பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை சந்திக்கிறது. அது தெரிஞ்சதுதான். ஏன்னா அந்த நேரத்தில் எல்லாமே முடக்கப்பட்டிருந்த நேரத்தில் விற்கிறதுக்கு அவங்களுடைய வேலையை ஹவுசிங் விற்கிறது தான். அந்த நேரத்தில் மிகவும் கடினப்பட்டது. திரும்ப 2022 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வளர்ச்சி பாதைக்கு திரும்பி இருக்கு. அதனால அதனுடைய விலையானது 1500 ரூபாய் அதனுடைய உச்ச விலை பிப்ரவரி மாதம், இந்த நம்ம பேசிட்டு இருக்கிற மாசத்திலே தான் போச்சு. ஆனாலும் ஒரு சில நாள்களில் கொஞ்சம் இறங்கி ஒரு 20 விழுக்காடு வரைக்கும் இறங்கி 1200 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ நல்ல காலாண்டு முடிவுகளும் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தை பத்தி இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் 29 ரூபாய் கட்டணவங்க கேட்டதற்கு இணங்கி போடப்பட்ட காணொலி தான். உங்களுடைய காணொலிகளையும் உங்களுடைய பங்களையும் நம்ம காணொலியால ஆராயணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் இந்த கட்டண உறுப்பினராக எப்படி இணைவது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்ப நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏத்துக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த நிறுவனமானது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1991 இது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸாக தொடங்கப்படலை. இது வந்து ஒரு housing finance corporation, Ganesh housing finance corporation அப்படிங்கிற மாதிரி தான் தொடங்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐபிஓ போறாங்க. அப்போ பிஎஸ்சி மட்டும் 1993 பிஎஸ்சியில் வந்துட்டு ஐபிஓ போகுது. கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபாய் அவங்க வந்து ஐபிஓ மூலமாக திரட்டுறாங்க. மிகவும் ஒரு மைக்ரோ கேப்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த நேரத்தில் 2 கோடி ரூபாய் அப்படிங்கிறது மிகப்பெரிய பணம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1998 தான் இன்னொரு ஃபைனான்சிங் பண்ணக்கூடிய இன்னொரு நிறுவனத்தினுடைய இவங்க வந்து இணையறாங்க. 1999 தான் ரியல் எஸ்டேட் என்று சொல்லக்கூடிய வீடுகளை கட்டித்தரக்கூடிய, கட்டடங்கள் கட்டித்தரக்கூடிய அந்த துறைக்குள்ள வந்து நுழையிறாங்க. 2004ல இருந்து 2009, அதுவும் நம்ம ஹவுசிங் கிரைசிஸை பார்த்த, அதாவது அதை கொஞ்சம் நெருக்கத்தில் இருந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா என்எஸ்சியில் 2007 லிஸ்ட் ஆறாங்க. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் தெரியும், பிரைவேட்டாக இருக்கக்கூடிய அந்த ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் கிட்டேருந்து பணம் வந்து வாங்குறாங்க. அப்பொழுதுதான் வந்துட்டு ஒரு ஹவுசிங் கிரைசிஸ் இடிக்குது. அதற்கு அப்புறம் 2009லேருந்து 2014 கொஞ்சம் மேலே வராங்க. ஒரு 200 கோடி ரூபாய் டேர்ன் ஓவரை முதல் முறையாக அவங்க வந்து பார்க்குறாங்க.
அதே நேரத்தில் 50 கோடி ரூபாய் ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸாக பார்க்குறாங்க. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு 25 விழுக்காடு அவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அவங்களுடைய ஆப்ரேட்டிங் மார்ஜினே பயங்கரமாக தான் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம பார்க்கும்போது நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஸ்கேலிங் அப் 2014லேருந்து 20க்கு இன்னும் நான் சொன்ன மாதிரி அசுரத்தனமான ஒரு வளர்ச்சிக்குள்ளே வர்றாங்க. ஆனால் அப்போ கோவிட் வந்துடுது. அதற்கு பிறகுதான் 2022லிருந்து ரொம்ப வேகமாக வளர்றதுக்கு முயற்சி செய்கிறாங்க. 900 கோடி வருமானமாக வந்துட்டு 2024 அந்த நிதியாண்டுல பார்க்கறாங்க. அதுல 46 கோடி அவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸாக இருக்கிறது. இவங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க அகமதாபாத்தை சுற்றியதா இருக்கிறது. அந்த நகரம் தான் இவங்களுடைய, அது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமாக வளர்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இவங்களுக்கு வந்துட்டு அதுல ஒரு பயங்கரமான ஒரு கான்சன்ட்ரேஷன், அதைத்தான் நம்பி இருக்கிறது இந்த நிறுவனம். என்ன அகமதாபாத்ல அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 விழுக்காட்டு மக்கள் அந்த இருக்கக்கூடிய அந்த ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வீடுகளாக இருக்கட்டும், கட்டடங்கள், வணிக நிறுவனம் எல்லாமே அகமதாபாத்தை சுற்றியே தான் நடக்கிறதுனால அது இவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக போயிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அகமதாபாத்தில் மட்டும் இவங்களுடைய 2017லேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த லைட் ரெட்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா லான்ச்சஸ், எத்தனை வீடுகள் வந்து தொடங்குறதுக்கான ப்ராஜெக்ட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ரெட்ல இருக்கிறது வந்து சேல்ஸ். ஆக்சுவலாக 2019 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ போடுறாங்களோ அதை விட கூடுதலாக முந்தைய ஆண்டுகளில் போட்ட அந்த வீடுகளை வந்து வித்துட்டு இருந்திருக்காங்க. கோவிடுக்கு அப்புறம் அது கொஞ்சம் சரிய தொடங்கியிருக்கு. 2020 லான்ச்சஸே பெருசாக பண்ணல, சேல்ஸும் குறைஞ்சிருக்கு. 22 வரைக்கும் அது குறைஞ்சிட்டே வந்து கொஞ்சம் இப்போ வந்து ஈடுகட்டி போகிற நேரத்தில் இருக்கு. அதே போல INR per square feet, விற்கக்கூடிய ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து 2017லேருந்து மேலே போய்கிட்டு இருந்தது. இப்போ வந்து சரிஞ்சு 2020 21 சரிஞ்சு 22 23 24ல ரொம்ப ரொம்ப பீக்குக்கு போயிடுச்சு. ஸோ அதனால தான் இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜினும் கூடியிருக்கு. அதே போல் இன்வென்ட்ரி ஹேங், ஓவர் ஹேங் அப்படிம்பாங்க. அதாவது நம்ம வச்சிருந்து விற்கிறதுக்கு அது அப்படியே கையிலே இருக்கும்போது கடன்லாம் கட்டணும் இல்லையா? அது வந்து 2019 20 21, அப்புறம் 20, கிட்டத்தட்ட 2021 25, மிகவும் 2 வருடங்களுக்கு மேலாக ஒரு ப்ராஜெக்டை முடிச்சிருந்தும் கையில் வச்சிருக்க வேண்டிய நிலையில இருந்தது. இப்போ 1.25 ஆண்டுகளுக்குள்ளேயே விற்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. உங்களுடைய முடிக்கப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 ப்ராஜெக்ட்ஸ் வந்து முடிச்சிருக்காங்க. 3 வந்து இப்போ போயிட்டு இருக்கு, 4 வந்து எதிர்கால திட்டத்தில் இருக்கு. முடிச்சதுல பெரும்பாலும் ரெசிடென்ஷியல், 4 4 மட்டும் தான் கமர்ஷியல். அதற்கப்புறம் இப்போ போயிட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதுலேயும் 2 ரெசிடென்ஷியல், 1 வந்து கமர்ஷியல், மில்லியன் மைன்ஸ் என்று சொல்லக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக கமர்ஷியலில் பார்த்த நல்ல லாபத்தின் மூலமாக ரெசிடென்ஷியல் ஃபேஸுக்கு இணையாக கமர்ஷியலும் போடுறாங்க. அடுத்து டவுன்ஷிப், மொத்தமாக இவங்களே கட்டி ஒரு டவுன்ஷிப்பாக விற்கக்கூடியது. அது தவிர கமர்ஷியல் வந்துட்டு இன்னொரு ஒரு ஃபேஸ். ஸோ பெரும்பாலும் இவங்க வந்துட்டு ரெசிடென்ஷியலில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தவங்க அதிகமாக கமர்ஷியலில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதற்கான காரணம் வந்துட்டு ஆப்ரேட்டிங் மார்ஜின். திரும்ப திரும்ப ஆப்ரேட்டிங் மார்ஜின் ஆப்ரேட்டிங் மார்ஜினே சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். 2013 74 விழுக்காடு ஆப்ரேட்டிங் மார்ஜின். ஒரு ஹவுசிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி இந்த மார்ஜின் மிக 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 அதிகம். ஏன்னா பெரும்பாலான நிறுவனங்கள் வந்துட்டு க்ளோஸ் மார்ஜினில் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. 74லிருந்து அது சரிஞ்சு சரிஞ்சு ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண அதிகமான ப்ராஜெக்ட்ஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக அது குறையும். 27 விழுக்காட்டுக்கு 2019 வந்தது, நெகட்டிவ்ல போயிடுச்சு ஆப்வியஸ்லி கோவிட்னால. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ இந்த 2024 70 விழுக்காடு அவங்களுடைய மார்ஜினாக இருந்திருக்கு. 2013 பார்த்த மார்ஜின். பட் ரியல் எஸ்டேட்டுங்கிறது ஒரு சைக்கிளிக்கல் செக்டர். 70 விழுக்காடு மார்ஜின்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிக எக்ஸ்பெக்டேஷன். இவங்க நல்லா பண்றதுனால மேபி 40% மார்ஜின் நம்மளுடைய கால்குலேஷன்ஸுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ப்ரமோட்டர் தான் 73 விழுக்காடு வச்சிருக்காங்க. பட் எஃப்ஐஸ் வந்துட்டு ஓரளவுக்கு கூட்டிக்கிட்டே வந்தவங்க ஒரு விழுக்காடெல்லாம் போயிட்டு இப்போ இந்த கடைசியில் வித்தாங்க இல்லையா, அந்த மொத்த மார்க்கெட்டையும் வித்தும் போது அதையும் வித்துருக்காங்க. டிஏஎஸ் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. டிசம்பர் 2023 பார்த்தீங்கன்னா 0.33 விழுக்காடு வரைக்கும் 0.06 கிட்டத்தட்ட லிட்டரலி ஜீரோல இருந்தது, கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. கம்பெனியுடைய மெயின் அட்வான்டேஜ் ஏன் இவ்வளோ பேருக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 384 கோடி ரூபாய் கடன் வச்சிருந்தவங்க 2019-20 மிகவும் அதிகமாக கடன் வச்சிருந்தவங்க இப்போ 28 கோடி ரூபாய் கடனுக்கு சுருக்கிட்டாங்க. ஸோ இதனுடைய அட்வான்டேஜ் என்ன ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு அதிகமாக எப்போவுமே கடன் இருக்கும், வாங்கி தான் ப்ராஜெக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி விற்க வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது வெறும் 28 கோடி கடனில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருக்குது அப்படிங்கும்போது மக்களுக்கு அதன் மேலே ஆர்வம் வர்றது இயல்பு. இதை வந்து மனசில் வச்சுட்டு இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக 8 கோடி பங்குகள். இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் 1250 ரூபாய், மார்க்கெட் கேபிடலைசேஷன் 10,000 கோடி ரூபாய், ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. இபி மெத்தட்ல வெறும் 82 கோடி ரூபாய் தான் லாபம் பார்த்துருக்கு. ஏன்னா ஆவரேஜாக அதில் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளில் நஷ்டம் வந்ததுனால இந்த 460 கோடி ரூபாயெல்லாம் அது கனெக்ட் பண்ணாமல் இதையும் சேர்த்து சராசரியாக எடுக்கும்போது 82 கோடி ரூபாய்னு வந்துருச்சு. நம்ம ஒரு 40% வரைக்கும் ஆப்ரேட்டிங் மார்ஜின் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 150லேருந்து 200 கோடி வரைக்கும் நம்ம வந்து ஒரு அந்த லாபத்தை வந்து வரலாம் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ரேட்டிங் மார்ஜின் கால்குலேஷனை வச்சு சொல்கிறேன். அப்படி செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் 311 ரூபாய், 334 ரூபாய் எங்கேயுமே நெருக்கத்தில் இல்லை. இந்த பாரோயிங்ஸையும் லைபிலிட்டியும் தூக்கிட்டால் கூட 360 ரூபாய், அதுவும் கூட 1200 ரூபாய்க்கு பக்கத்தில் இல்லை. காரணம் என்னன்னா அதனுடைய வளர்ச்சி. அதனுடைய வளர்ச்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த 2020-21 மிகவும் மட்டுப்பட்டிருந்த வளர்ச்சியானது 2023-24 கிட்டத்தட்ட 15, 2024 77 விழுக்காடு வளர்ச்சி. அதாவது ப்ராஃபிட் வந்து மார்ஜின் கூடுனால ஹெவியாக வளர்ந்துருக்கு. நம்ம ஒரு 20% சராசரியாக வளருவாங்க அப்படின்னு வேணா அசியூம் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக 76 விழுக்காடு வளர்ச்சியை வந்து அசியூம் பண்ணியிருக்கு. அப்படி இல்லாமல் 200 கோடி ரூபாய் லாபத்திலிருந்து அவங்க வந்து ஒரு 25% 20% வளருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா 728 ரூபாய். இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்து ஹாஃப் தான் வந்துட்டு இதனுடைய மதிப்புங்கிற மாதிரி தெரியுது. ஏன் இவ்வளோ மதிப்பு கொடுத்துருக்காங்கன்னா இப்போ விற்கக்கூடிய விலையான 400 கோடி ரூபாய் லாபமே பார்ப்பாங்க அப்படின்னு வைத்தால் அங்கிருந்து 20 விழுக்காடு வளரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல தான் சந்தை அதற்கு இந்த மதிப்பை கொடுத்துருக்கு. அப்படி உண்மையில் நடந்தால் இந்த மதிப்பு உகந்தது, நம்ம வாங்கக்கூடிய விலையிலும் இருக்கிறது. நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால பங்குகளை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.